யோ, எந்த பக்கையா போனோம் சொல்லி தொலையா.
பாவத்தை கடந்து வந்தவன் எந்த பாதையில போனா என்ன? பாவத்தை தொலைக்காம பாதை தென்படுமா? பாவத்தை சுமந்து எல்லையத்தான் தாண்ட முடியுமா? என்ன, நீ சென்ட்ரல் போகணுமா? உனக்கு படிக்க தெரியாதா? அதோ அந்த கல்லுல சென்ட்ரல் பதினாலு கிலோமீட்டர்னு போட்டிருக்கு பாரு. அந்த ரோட்ல போ.
மறுபடியும் உன்கிட்ட வந்து மாட்டினம் பாரு. கிறுக்கு பயல, கிறுக்கு பயல.
போ மகனே போ.
என்ன இது, மறுபடியும் பாதை ரெண்டா பிரியுது. எந்த பக்கம் போறதுன்னு தெரியலையே.
என்ன, சென்ட்ரல் போகணுமா? உனக்கு படிக்க தெரியாது? அதோ அந்த கல்லுல சென்ட்ரல் பதினாலு கிலோமீட்டர்னு போட்டிருக்கு, அந்த ரூட்ல போ.
ஐயோ, அதே சாமியாரு, அதே குரலு, அதே பதினாலு கிலோமீட்டரு. எந்த பக்கம் போனாலும் அதே இடத்துல கொண்டு வந்து விடுது. ரெண்டுமே வட்ட பாதையா இருக்கு. இந்த பாதையில போனா சென்ட்ரலுக்கு பாதை பிரியும்னு நினைக்கிறேன். இந்த தடவை தப்பு பண்ணக்கூடாது, கவனமா போகணும்.
போ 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 மகனே.
ச்சே!
என்ன சென்ட்ரல் போகணுமா? உனக்கு படிக்க தெரியாதா? அதோ அந்த கல்லுல சென்ட்ரல் பதினாலு கிலோமீட்டர்னு போட்டிருக்கு பாரு, அந்த ரூட்ல போ.
யோ, இதெல்லாம் உன் வேலை தானா? ஏதாவது சித்து வேலை பண்றியா? யார் யா நீ? எனக்கும் உனக்கும் என்னையா சம்பந்தம்? எதுக்காக என்ன அலைய விடுற?
எனக்கும் எனக்குமே சம்பந்தம் இல்லாதப்போ எப்படி உனக்கும் எனக்கும் சம்பந்தம் இருக்கும்? ஆனா இந்த உலகத்துல யாரும் யாரோடையும் சம்பந்தமே இல்லாம இருக்க முடியுமா?
யோ, நான் சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு போகணும். எப்படி போகணும்? அதுக்கு மட்டும் வழி சொல்லு.
நாளைக்கு துர்காஷ்டமி, கனகா துர்காஷ்டமி. அது முடிகிற வரைக்கும் உன்னால எங்கேயும் போக முடியாது. அது முடிஞ்சதும் நீ போக வேண்டிய இடத்துக்கு நீயே போயிடுவ.